Okay. <laughs> ஆண்டவரின் திரு சன்னிதானத்தில் வாரத்தின் முதல் நாளில் இந்த காலை வேளையிலே ஆண்டருடைய திரு சன்னிதானத்தில் உழந்தால் படையிட்டு ஆராதிப்போம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெல்லும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே மை நிலையான புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணைக்கே எல்லா கா Да.

ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூயாவினால் அவர் கருதாங்கினார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றபீரே உம்முடைய திருவைற்றின் கனி ஆகிய சிவம் பேரு பெற்றவரே தூய் ஆமென் இதோ ஆண்டவருடைய அடிமை எனக்காக அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற பன்னீரே உம்முடைய திருவை கணியாக இயேசம் பேரு பெற்றவரே தூய் பாலியலாக வாக்கு மனிதரானார் நம்முடைய குடிகொண்டார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தூய மரியே

அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் தலை தாழ்த்தி இந்த திருத்துவ ஜபத்தை இணைந்து சொல்லுவோம் தந்தைக்கும் உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆம்மேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே காலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே இன்று என் சுபம் வேலை இன்பதொன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரை உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி உம் ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு மனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டெருள்ள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே மீட்பையும் புனிதர்களேவனிடமிருந்துகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் மண்பாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடை மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் எதிர்நோக்குமன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் ரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் பின்னக வாழ்வையும் அளிப்பீர் என எதிர்நோக்கி இருக்கிறேன் ஓமை அன்பு மன்றாட்டு என்றைவா நீர் அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உமை முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆவேன் காலை சுபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்க வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் பெற்று எழட்டும் பசித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசீர்வதித்தலாம் நீர் என்று ஒளியாக என்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீ அரணாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் என்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செலிக்கட்டும் துன்பம் மறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசீர் எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் இயேசுவன் திருகிருதயத்திற்கு குடும்பங்களை அர்ப்பணிக்கும் செபம் இயேசுவின் திருகிருதயமே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரம் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரலாம் விதவைகளுக்கும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்தும் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் மரண தருவாயில் இருக்கிறவர்களை சந்தை தருளம் ஆன்மாக்களை வினகத்தில் சேர்த்தருளும் எங்கள் அனைவருக்கும் அடைத்தளமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இறந்தருளும் ஓமேன் மண் உயரிய yeah மே பிரேமரோவை மாட்சிமையோடு வலேமை வாழ்தேனாவோம் மாங்க ஆண்டவர்களுக்கு அப்பமளி தீரே இதுவே இனிமையான தலத்தை கொண்டவே மன்றாடுபமாக வியப்புக்குரிய தெனத்திலே உம்முடைய திருப்பட நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவுடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற உம்முடைய அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது மீட்பின் பயன்பாடுகளாக இடைவிடாமல் துய் துணர்ந்தமைகள அருள் புரிவீராக தந்தையாக இருவனோடு தூயாவின் ஒன்றிப்பில் பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியார் உமை மன்றாடுகின்றோ சீர்வையம்மாயசிர்விய ஆசீர்வையம் எயாசீர்வைய ஆசீர்வையம் எயா ஆசீர்வைய ஆசீர்வியம் எமா ஆசீர்வ

ஆசீர்வதம் என்னை ஆசீர்வத ஆசீர்வதேயாம் என்மை ஆசீர்வதேயாம் ஆசீர்வதாம் என்னை ஆசீர்வதிய அருள் தேவன் போற்றி அவதம் திருநாமம் போற்றி அவர் மகனை கிறிஸ்து போற்றி அவதம் திரு அன்பே போற்றி அருள் திருத்தூய போற்றி அவதம் திரு ஞானம் போற்றி ஆரல் நீர் அன்னை மரியாள் போற்றி அவ தம் தூய்மை போற்றி ஆரல் நீர் சோசை முனியும் போற்றி அவ தம் தேர் வாய்மை போற்